ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. தேவையற்ற விடயங்களை சிந்தித்து கொண்டிருந்தால் தேவையான விடயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. பாசம் கொண்டால் பிரிவில்லை, கோபம் கொண்டால் உறவில்லை, பேராசை கொண்டால் நிம்மதி இல்லை. விழிகள் இல்லையெனில் பார்வை இல்லை, வழிகள் இல்லையெனில் வாழ்க்கை இல்லை, முயற்சி இல்லையெனில் வெற்றி இல்லை. முயன்ற மனிதன் வாழ்வில் ஒருபோதும் தோற்றதும் இல்லை. யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வது ஒரு வகையில் வாழ்நாள் சாதனை தான். மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும், சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை முடிக்கும். நான் இப்படித்தான் என்று சொல்லி குறுகிய வட்டத்தில் மாட்டிக்கொள்ளாமல், நான் எல்லையற்றவன் என்று சொல்லி உங்கள் ஆற்றலை முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். விதியென ஒன்று இருக்கின்றதா என நினைக்கின்றாய், சரிதான். ஆனால் நான் உன் கர்மாக்களை குறைத்து விதியை மாற்றி அமைப்பேன். உத்வேகத்துடன் கூடிய நம்பிக்கையான நேர்மறை எண்ணங்களை நினைக்கத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல் அழகான நிறைவுடன் கூடிய வாழ்க்கையை உனக்கு கிடைக்கும். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கு நான் உன்னோடு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது நீ அடையும் துன்பத்தை என்னால் காண முடியவில்லை. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன்னுடைய துன்பத்திற்கு முடிவேற்றப்பட்டது. கவலையை விட்டொழி. எண்ணங்களை பற்றி கவனமாக இரு. அவைகள் வார்த்தைகளால் வெளிப்படுகின்றன. வார்த்தைகளை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் செயல்களால் உருவாகின்றன. செயல்களை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் பழக்கமாக மாறுகின்றன. பழக்கங்களை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் ஒழுக்கமாக உயர்வு பெறுகின்றன. ஒழுக்கத்தை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள்தான் நம்முடைய உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் நெறிமுறைகள். யாருமில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்கு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு நான் தீர்வை தருவேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் வசந்தமே. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகின்றேன்.
உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமன். தன்னம்பிக்கையுடன் இரு. நினைவுகள் நிஜமில்லை என்று தெரிந்தாலும் மனம் என்னவோ நினைவுகளைத்தான் நேசிக்கின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன் குறைகளைச் சொல்லி சிரிப்பார்கள். உன்னை புரிந்து கொண்டவர்கள் எப்போ உன் நிறைவுகளைச் சொல்லி சொல்லி ரசிப்பார்கள். நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதே முக்கியம். தோல்விக்கு இரண்டு காரணம். ஒன்று யோசிக்காமல் செய்வதும், இன்னொன்று யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. நீங்கள் என்ன வைத்திருக்கின்றீர்கள் என்பது இல்லை மகிழ்ச்சி, நீங்கள் யார் என்பதில் தான் உள்ளது மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. செல்வத்தை கடனாக வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை யாரிடமும் கடனாக வாங்க முடியாது. அது உன்னிடத்தில் தான் உள்ளது. நீ நல்லதையே நினை, நல்லதையே மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை காப்பாற்றும். என் மீது பாரத்தை ஏற்றிவிடு, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் தீர்ந்து போனது. தன்னை காயப்படுத்துகின்றான் என்று தெரிந்தாலும் தான் நேசித்தவனை விட்டு கொடுக்காமல் வாழ்வது பெண்ணின் குணம். தன்னை ஒரு பெண் நேசிக்கின்றாள் என்றால் உறுதியானதும் அவளை காயப்படுத்தி விடுகின்றது ஆணின் குணம். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. எப்படிப்பட்ட பலவீனத்தையும் வெல்வதற்கு ஒரு வழியுண்டு. பலவீனத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்காமல் வலிமையை பற்றி நம்பிக்கையுடன் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருப்பதுதான் அது. வெற்றியை நோக்கி பற பறக்க முடியாவிட்டால் ஓடு, ஓட முடியாவிட்டால் நட, நடக்க முடியாவிட்டால் ஊர்ந்து செல். ஆனால் எப்படியாவது வாழ்வில் நகர்ந்து கொண்டிரு. அப்பொழுதுதான் உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற முடியும். அனைத்தையும் நான் உன்னுடன் இருந்து சிறப்பாக மாற்றித் தருவேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.